கிட்டத்தட்ட 120 100 கோடிக்கு மேல இந்துக்கள் இருக்கிற ஒரு தேசம் இந்த தேசம். தமிழ்நாட்டில் மாத்திரம் 7 கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க. இந்த 7 கோடி இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துகிற ஒரு பணி இருக்கே, இது எப்படி வகுப்புவாதமா இருக்கணும்? 7 கோடி உலகத்துல பல நாடுகள்ல மக்கள் தொகை இல்லை. இங்கிலாந்தோட மக்கள் தொகையே 4 கோடி தான். தமிழ்நாட்டில் உள்ள இந்து மாத்திரம் 7 கோடி. இலங்கையோட மக்கள் தொகையே 1.25 கோடி தான். பாதி பேர் போர்ல வேற செத்து போயிட்டான். 7 கோடி இந்துக்களை தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தும் இந்து முன்னணியும் RSS ஒற்றுமைப்படுத்துகிறது என்றால் இது எப்படி வகுப்புவாதமா இருக்க முடியும்? பல நாடுகளுடைய மக்கள் தொகையை விட அதிகம் அந்த 7 கோடி. அதனால நாம செய்யற வேலைக்கு யாருக்கும் பயப்பட வேண்டாம், யாருக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், தைரியமா செய்யுங்க. பல கூட்டங்களை என்னை அறிமுகப்படுத்துறப்போ உங்களை பத்தி என்ன சொல்லணும்னு கேட்பாங்க. ரோட்டரியில், லயன்ஸில், காலேஜஸ்ல உங்களை எப்படி சார் அறிமுகப்படுத்தணும்பாங்க. சீனிவாசன் RSS காரன்னு சொல்லி அறிமுகப்படுத்துன்னு சொல்லுவேன். பல இடங்களில் சொல்லுவேன். என்னை அறிமுகப்படுத்துகிற அந்த ரோட்டரி நண்பர் முஸ்லீமா இருப்பார், கிறிஸ்டினா இருப்பார். அப்படி ஒரு டக்குன்னு அப்படியே பார்ப்பாரு, என்ன சார் அப்படின்னு. RSS சொல்லு, நான் RSS தான். தைரியமாக நான் RSS சொல்லுங்க, தைரியமா நான் இந்து முன்னணிக்காரன்னு சொல்லுங்க, தைரியமா நான் விஸ்வ இந்து பரிஷத்து சொல்லுங்க. நீங்க சொன்னா தாங்க சமுதாயம் சொல்லும். நீங்க நான் இந்து இந்துன்னு மாத்திரம் சொல்லாம, நான் விஸ்வ இந்து பரிஷத்துன்னு சொல்லாம, இந்து முன்னணின்னு சொல்லலைன்னா அடுத்த தலைமுறை நான் இந்துன்னே சொல்ல முடியாத தலைமுறை உருவாயிருங்க ஐயா. அதனாலதான் ஐயா அடிச்சு அடிச்சு சொல்றோம், இயக்கத்தின் பேரை சொல்லு. ஆமான்னு சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? தூக்கு தண்டனை போட்டுருவானா? ஜெயிலில் போட்டுருவானா? 2 FIR போட்டுருவானா? போட்டு போறான். 4 கேஸ் இருக்கட்டுமே. பேப்பர் அப்படி வெள்ளையா வச்சிருந்து அந்த பேப்பர் என்ன செய்ய போறீங்க? 4 அடித்தல், திருத்தல், குத்தல், கொதறல் அதெல்லாம் இருந்தா தான் அது பேப்பர். வீடு சில வீடுகளுக்கு போவேன், அப்படியே அப்படியே நீட்டாக பெயிண்ட் அடிச்சே வச்சிருப்பான். அப்படி வீடு எனக்கு பிடிக்காது. பல வீடுகளுக்கு போங்க, அந்த சின்ன பிள்ளைங்க பென்சிலை வச்சு சோறெல்லாம் கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கும். அந்த வீடு தான் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு இருக்கிற சோறு தான் நல்ல சோறு. அதை சுத்தமாக வச்சு அந்த மியூசியமாக நடத்துகிற நீ வீடா நடத்தாம ஒரு கேஸும் இல்லாமல் என்னத்தை கிழிக்க போற? 10 கேஸ் வரட்டுமே, பிரச்சனை பண்ண, மறியல் பண்ண, போராட்டம் பண்ண, என்ன பண்ணிடுவான்? 4 கேஸ் வரட்டும். பிஜேபிக்கார மேல ஒவ்வொருத்தர் மேல 50-50 கேஸ் இருக்கு. என்ன ஆயிடுச்சு? அடுத்த தடவை விஸ்வ இந்து பரிஷத்துல யாரு மேல அதிக வழக்கு இருக்கோ அவங்களுக்கு பாராட்டு விழா இங்க நடத்தணும். மேடையில கூப்பிட்டு அதிக வழக்குகள் வாங்கிய இந்து சமூக போராளி அப்படின்னு போகணும். அரசு திமுக அக்யூஸ்ட்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ பாராட்டுக்குரியவன் அர்த்தம். சுதந்திர போராட்ட காலத்துல மகாத்மா காந்தி அக்யூஸ்ட் தான், நேரு அக்யூஸ்ட் தான், வஉசி அக்யூஸ்ட் தான், நேதாஜி அக்யூஸ்ட் தான். சுதந்திர போராட்டத்தில் அக்யூஸ்ட், பிரிட்டிஷ்கார அக்யூஸ்ட்னு சொன்ன அத்தனை பேரும் சுதந்திரம் அடைஞ்ச உடனே தியாகிகள், தேச தலைவர்கள், விடுதலை வீரர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அக்யூஸ்ட், காங்கிரஸ் கட்சிக்காரன் அக்யூஸ்ட் சொன்ன அத்தனை திமுக காரனும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மொழிப்போர் தியாகிகள். ஆச்சாலே ஆட்சி மாறின உடனே அக்யூஸ்ட் தியாகி ஆயிடுறான்ல. அது மாதிரி திமுக ஆட்சியில அக்யூஸ்ட் சொல்லப்படுற அத்தனை இந்து இயக்கத்துக்காரனும் 2026க்கு அப்புறம் நீ எல்லாம் தியாகி.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதனால நிறைய பேர் அக்யூஸ்ட் ஆகுங்க. நான் சொல்றேன் கேளுங்க. நிறைய போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அறப்போராட்டம் பண்ணுங்க, ஜனநாயக ரீதியா பண்ணுங்க. வன்முறை நம்முறையும் அல்ல, அது நன்முறையும் அல்ல. அண்ணாதுரை அப்படிதான் சொல்லியிருக்கார். அண்ணாவின் கொள்கைகளை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வன்முறையே கிடையாது, நன்முறையில் போராட்டம். என்ன வேணாலும் செய்வோம், போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், முழக்கம் கொடுப்போம், ஜனநாயக ரீதியாக கருத்துக்களை சொல்லுவோம். ஆனால் எங்கள் இலக்கு 2026 இங்கே ஒரு இந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு ஆட்சி வர வேண்டும் என்கிற ஒன்றுதான். இந்து ஒற்றுமையின் வெளிப்பாடு தேர்தலில் வெளிப்பட வேண்டும் என்பது ஒன்றுதான். இந்த இந்து தர்மம் எந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கோ மதங்களுக்கோ மத உணர்வுகளுக்கோ எதிரானது அல்ல என்பதை நாங்கள் காண்பிக்க இருக்கிறது தான். எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் மதத்தை காப்பாற்ற வேண்டியது எங்கள் கடமை என்பதை புரிந்து கொண்டதால் இந்த உணர்வோடு நாங்கள் இங்கே பேசுகிறோம். திமுக தெளிவா இருக்கான். இந்துக்களுக்கு ரோஷம் இல்லை என்றதுல நம்ம விட அவன் தெளிவா இருக்கான். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாதுன்னு அவன் தெளிவா இருக்கான். அவன் அரசியல்வாதி, அவனுக்கு ஓட்டு மாத்திரம்தான் தெரியும். இங்க எனக்கு முன்னால பேசினவர் சொன்னார்ல, கேவலம் ஓட்டுக்காகனார்ல, அப்பதெல்லாம் கிடையாது. பிஜேபிக்காரன் கேவலம் ஓட்டை கேவலம் நினைச்சா நான் பிஜேபியில இருக்க முடியாது. ஒரு அரசியல்வாதிட்ட மகாபாரத கதையை சொல்லி பாண்டவர்கள் நல்லவர்களா கௌரவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா விஸ்வ இந்து பரிஷத்துல எல்லாரும் பாண்டவர்கள் தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சொக்கலிங்க ஐயா ரொம்ப அற்புதமா பாண்டவர்களை பாராட்டுவார். அவங்க தான் தர்மத்தின் பக்கம் இருந்தாங்க, அவர் தான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் தான் இருந்தாரு, தர்மத்தின் பக்கம் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா அரசியல் இருக்கிறதுனால நான் சொல்லுவேன் கௌரவர்கள் தான் பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு காரணம் கேட்டா கௌரவர்கள்ட்ட தான் 100 ஓட்டு இருக்கு, பாண்டவர்கள்ட்ட 5 ஓட்டு தான் இருக்குன்னு சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்பீங்க, ஓட்டு 5 ஓட்டு இருக்கலாம், ஆனா பாண்டவர்கள் பக்கம் தானே கிருஷ்ண பரமாத்மா இருக்காருங்க, அவருக்கு ஓட்டே இல்லையேன்னு சொல்லுவேன் நான். அரசியல்வாதிக்கு புரிந்த ஒரே மொழி தேர்தலில் நீ இந்து இந்துவாக வாக்களிப்பது மாத்திரம்தான் என்பதை நங்கநல்லூர் மக்கள் புரிந்து கொண்டால், நங்கநல்லூர்ல ஒரு விஷயத்தை விளங்க வச்சிட்டோம்னா அது தமிழ்நாடு முழுக்க ஆஞ்சநேயரே அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா பறந்து போயிடுவார், இலங்கை வரைக்கும் பறந்து சொல்வார். ஏன்னா அதிகம் படிச்சவங்களுக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. நீங்க ரொம்ப படிச்சவங்க, அதனாலதான் இது புரியவில்லை. தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், 500 1000 பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் 200 ரூபா உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கி கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை.
நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தலில் ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க 4 தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா? இந்து இந்துவா ஓட்டு போட்டா? கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம், பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன். முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்போ நீங்கள்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பலை, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க. போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன். என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும்.
காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க, எங்கள் ராகுல் காந்திக்கு என்னவோ ஆயிடுத்து. ஏன்னா அவர் பேசுறது no sane person can accept it. என்ன சொல்கிறாரு? பிரேசிலியன் மாடல், அந்த அம்மா இங்கே 22 இடத்துல ஹரியானாவில் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு அந்த அம்மா வேர்ல்டு மீடியாவில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் இந்தியாவுக்கே வந்ததில்லை, இந்தியாவுக்கே வராத ஒரு பெண்மணி எப்படி 22 பூத்தில் ஓட்டு போட்டாங்க? அது போலி ஓட்டர் கூட இல்லை, அவர் சொன்ன அட்ரஸில் வாக்காளர் இருக்கார். அங்கே போய் நம்ம ஊடக நண்பர்கள் பார்த்தா என் ஃபோட்டோக்கு மேலே அந்த பிரேசிலியன் மாடல் ஃபோட்டோ ஒட்டி இந்த மாதிரியாக ஒரு போலி வாக்காளர் பட்டியல் தயார் பண்ணியிருக்கார் ராகுல் காந்தி. அது மாத்திரம் இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டு, 222 இடத்துல ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காருன்னு. நீங்கள் 11 மணி நேரத்தில் 222 இடத்துல ஒருவர் ஓட்டு போடணும்னா 3 நிமிஷத்துக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்கணும். நீங்கள் பூத்துக்குள்ளே போய் லைனில் நிற்க வேண்டியிருந்தால் நின்று, அதுக்கப்புறம் கையில் அந்த இன்டெலிஜிபிள் இங்கு வச்சு நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆக ஒரு புத்தி சுவாதீனம் உள்ளவர் ராகுல் காந்தி மாதிரி பேச மாட்டார். அந்த மாதிரியாக ராகுல் காந்தி தம் வாய்க்கு வந்ததெல்லாம் உண்மைக்கு புறம்பானது, ஹியூமன்லி இம்பாசிபிள், அந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்களை சொல்லி வந்து மக்களை குழப்புறதுக்கு இதுக்கு என்ன காரணம்? இந்த காங்கிரஸ் இண்டி கூட்டணி இதனுடைய தலைவர்கள் பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும்பாங்க. ஆனால் பாரத நாடு என்ன ஆகணும்? நேபாள் ஆகணும், பங்களாதேஷ் ஆகணும். இங்கே ஜென் இசட் அவங்கெல்லாம் ரோடுக்கு வரணும், போராடணும், நாட்டில் குழப்பம் ஏற்படுத்தணும். இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய துரதிருஷ்டம், நாட்டுக்கு சாபக்கேடு. ராகுல் காந்தி மாதிரியான ஆட்கள் எதிர்கட்சி தலைவருங்கிற போஸ்டில் இருக்கிறது. அதனால் நமக்கு இன்றைய தேவை எ ஃப்ளாலெஸ் எலக்டரல் ரோல். அது கொண்டு வர்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கு. தமிழ்நாட்டிலையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கீழே இறங்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் மத்தியில் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் திமுக தலைமை, காங்கிரஸ் தலைமை மிக மோசமானதாக, நாட்டுக்கு எதிரானதாக இருப்பது துரதிருஷ்டவசமானது. இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதோடு மட்டும் இல்லை, ராகுல் காந்தி என்னவெல்லாம் பேசுறதுன்னு தெரில. இராணுவத்தில் எத்தனை ஜாதி இருக்குது, யார் இருக்காங்கன்னு பேசுகிறார். இராணுவத்தில் முதல் ரிசர்வேஷன் கிடையாது. அவர்களுடைய தகுதி, உடல் வலிமை, அவர்களுடைய ரெக்கார்டு பெர்ஃபார்மன்ஸு, இதெல்லாம் அடிப்படையில் கமிட்மெண்ட், இதன் அடிப்படையில் தான் வந்து இராணுவ அதிகாரிகள் நியமிக்கப்படுறாங்க. இதற்கு முன்பாக கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாருமே இராணுவ உயர் அதிகாரிகளாக வந்திருக்காங்க. ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? தேச விரோத ராகுல் காந்தி. நான் வித் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த வார்த்தை பயன்படுத்துகிறேன். ஏன்னா ராகுல் காந்தி என்ன சொன்னார்? I not only fight BJP, I not only fight RSS, I fight Indian ஸ்டேட்டுன்னு சொல்லியிருக்கார். நாங்கள் இந்திய அரசை எதிர்க்கிறேன் ஒரு எதிர்கட்சி சொல்லலாம், I can accept, I can understand. ஆனால் I fight Indian ஸ்டேட்டுனா இந்த தேசத்தை எதிர்க்கிறேன்னு சொன்ன ஒரு தேச துரோகி ராகுல் காந்தி குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசத்தில் இந்த மாதிரி பொய்யான, அதுவும் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது அந்த மாதிரியான புனை சுருட்டுக்களை அவர் வெளியிட்டு கொண்டிருக்கார். ஆர்கே நகர் தொகுதியில் மேடம் ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட பொழுது நீதிமன்றம் வரைக்கும் திமுக போச்சு, ஸ்டாலின் போனார். வந்து 40,000க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் போலி. அதுக்காக தான் இந்த எஸ்ஐஆரே. ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு தமிழ்நாட்டில் வாக்காளர் போலி வாக்காளராக இருக்காங்க அப்படி சொன்னால் அதை சரி பண்ண வேண்டாமா? அதுக்காக தான் தேசிய அளவில் இப்போ இந்த எஸ்ஐஆர் அமலுக்கு வந்திருக்கிறது. டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் அரசு தரப்பில் ஒரு ஒரு பூத்துக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நியமிச்சிருக்காங்க. அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் பிஎல்ஓவோட இணைந்து எல்லா வீடுகளுக்கும் உடன் சென்று வாக்காளர்கள் விடுபடாமல் அவர்களை பதியறதுக்காக நம்ம கட்சியினுடைய பிஎல்ஏ 2 அவங்களுக்கு இப்போ நாம் பயிற்சி இன்னைக்கு ஏற்பாடாகி இருக்கு.